வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
தெரிஞ்சு என்ன பண்ண போற?
இல்ல, உன்னை போல வெட்டி பசங்களோட பேசுறதை விட கையில பேப்பர் இருந்ததுன்னு வச்சுக்கேன், என்ன நடக்குது நாட்டிலன்னு தெரிஞ்சுக்கலாம் இல்ல?
ம் ம்
அதான்.
என்ன உனக்கு பேப்பர் படிக்கணும் அவ்வளோதானே?
ஆமா.
அது என்ன ஒரு பெரிய விஷயமா? எந்த
எப்படி
அது ஒன்றும் இல்லை, அந்த பேப்பர்கார பையன் கிராஸ் பண்ணும்போது கை தெரியாமல் பட்டுருச்சு.
திருடினேன்னு சொல்ல? முக்கிய பிரமுகர்களை கடத்த வீரப்பன் திட்டம்.
அப்பா நான் காட்டு பக்கம் வரமாட்டேன்பா.
ஏன்?
என்ன கடத்திட்டானா?
உன்னை கடத்துறதுக்கு பதிலாக வீரப்பன் தன்னைத்தானே சுட்டு சாவலாம். கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு.
மச்சான் மச்சான் நமக்கு ஒரு தொகுதி கேட்கலாம்டா.
எந்த தொகுதி கேப்ப?
பாண்டிச்சேரி ஃபுல்லாக சரக்கு உள்ளாமே.
எதுக்கு? சும்மா இரண்டா. ஓடும் ரயிலில் பயணிகளிடம் கொள்ளை.
டேய் எப்படா போன ட்ரெயினில்?
படிக்க விட மாட்டியா?
மச்சான் இங்கே பாரு, ரஷ்யாவில் அதிசய பெண் வெறும் கண்களால் பார்த்து எக்ஸ்ரே ஸ்கேன் செய்யும் அதிசயம். ஒரே வாரத்தில் 25 கோடி வசூல்.
இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை.
டேய் நான் உன்னை நம்ப வைக்கிட்டா?
எப்படி?
திரும்ப உன் வயிற்றுல நேத்தி கடிச்ச ஆஃப்ல பாக்கி இருக்கு. சிக்கன் சரியா ஜீரணமாகாம இருக்கு. அந்த பக்கம் லிவர் இருக்கு, இந்த பக்கம் கிட்னி இருக்கு.
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச?
எனக்கு எக்ஸ்ரே கண்ணு பவர் இருக்குதே இந்த பேப்பர் படிச்சதுலேருந்து.
எப்போலேருந்து? என்னடா சொல்ற?
மச்சான் நாளைக்கே ஒரு கிளினிக்கு லேப் ஆரம்பிக்கிறோம். எனக்கு எக்ஸ்ரே கண்ணு பவர் வந்துருச்சு அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி ஜனங்களை வரவழைச்சா அவங்கள்ட்டேருந்து எக்கச்சக்கமாக துட்டு ஆட்டையை போட்டு எஸ்கேப் ஆயிடுறோம். புரியுதா உனக்கு? கையெழுத்து நல்லா இருக்குமா?
கேவலமா இருக்கும், புரியவே புரியாது.
அப்ப நீ தான் டாக்டரு. ஆகா காகா வா.
அதேதான்.
ஏண்டா டாக்டர் மச்சான், மலிவு விலையில் எக்ஸ்ரே எடுத்து தரப்படும்னு போர்டு போட்டும் ஒருத்தனையும் காணுமேடா.
நீ தானே விளம்பரம் கொடுத்த, வருவாங்க சும்மாரு.
ம் ம்
டாக்டர் சார், சார், அப்பா சார்,
வாங்க உட்காருங்க. என்னமாச்சு?
இவர் என் புருஷன் சார். இவருக்கு அடிக்கடி நெஞ்சு வலி வருது சார்.
என்னாச்சு?
வெளியில எக்ஸ்ரே எடுத்தா ரொம்ப செலவாகும் சார். இங்க சீப்பா இருக்குன்னு வந்தேன். என்ன ப்ராப்ளம்னு பாருங்க சார்.
நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. மிஷின் இல்லாமல் வெறுங்கல்லே எக்ஸ்ரே எடுத்து வியாதி என்னங்கிறத புட்டு புட்டு வச்சிடுறேன்.
வெறும் கண்ணால எப்படி எக்ஸ்ரே எடுப்பீங்க?
அதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னால் நாளைக்கே நீங்கள் ஒரு கிளினிக் ஆரம்பிச்சிட மாட்டீங்க. அது நேற்றுக்கு எனக்கு கிடைச்ச அபூர்வ சக்திங்க.
இத பாருங்க, எங்ககிட்ட இதயத்துக்கு எக்ஸ்ரே எடுத்தா இடுப்புக்கு ஃப்ரீ, நெஞ்சுக்கு எக்ஸ்ரே எடுத்தா குடலுக்கு ஃப்ரீ.
ஓ,
இந்த அதிசய மனிதர் நெஞ்சுக்குள்ள என்ன இருக்குங்கிறத எக்ஸ்ரே கண்ணால சொல்லுங்க.
அவர் நெஞ்சில் ப்ளூ தொப்பி போட்டுக்கிட்டு ஒரு பொம்மை இருக்கே.
அது மேஜ மேல இருக்கு.
தள்ளி வையே, எழுதுருங்க.
என்ன எக்ஸ்ரே எடுனா டைரக்ஷன் பண்றாரு?
எக்ஸ்ரேனா என்ன, படம் பிடிக்கிறது அப்படிதான் பாப்பார். சும்மாரியா? நீங்க பாருங்க. ஐ,
அவர் தொண்டையிலேருந்து உணவு குழாய் போகுது, உணவு குழாய் பக்கத்தில் வீராணம் குழாய் போகுது.
அது எப்படி அவர் உடம்புக்குள்ள வீராணங்குழா போச்சு?
அது வீராணம் குழாய் அளவுக்கு அந்த மூச்சு குழாய் வீங்கி இருக்குன்னு சொல்ல வந்தேன். மூச்சு வாங்குதா?
ஆமா சார்.
அப்போ உட்காருங்க.
அப்பா,
இடது பக்கம் இதயம் இருக்கு.
இதயத்துல யார் இருக்கான்னு கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து சொல்லுங்க டாக்டர்.
யோ, உன் இதயத்துல யார் இருக்கான்னு உன் பொண்டாட்டி கேட்கறா, சொல்ல சொல்லிடவா?
என் இதயத்துல நிர்மலா தான் இருக்கான்னு சொல்ல சொல்லாதீங்க சார். உங்களுக்கு வேணா 500 ரூபா கொடுக்குறேன். என் பொண்டாட்டி அலமேலு தான் இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க சார்.
ஓகே டாக்டர், இவர் ஒய்ஃப் அலமேலு கேட்கறாங்க அவர் இதயத்துல யார் இருக்காங்கன்னு. அவர் இதயத்துல யார் இருக்காங்கிறத ஒய்ஃப் அலமேலு கிட்ட சொல்லுங்க.
இப்போ அலமேலுன்னு சொல்லணும். சரி சரி, சொல்லிட்டா போகுது. அவரோட இதயத்தில் அலமேலு அலமேலு அலமேலுன்னு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எழுதியிருக்கு. ஆனால் அது பக்கத்துலேயே ஒரு கட்டி இருக்குதே.
ஐயோ,
அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த கட்டியை எங்கள் டாக்டர் தட்டி எடுத்துருவாரு.
என்ன தூசியை தட்டுற மாதிரி சொல்றாரு?
நான் ஆபரேஷன் பண்றதுல எக்ஸ்பர்ட்.
ஆ, சினிமா தேட்டர்லையா?
ஆமாம், இதுக்கு முன்னாடி தேட்டரில் ஆப்ரேட்டர் இருந்தார்.
ஆபரேஷன் தியேட்டர்ல, அங்க பக்கத்துல ஆபரேஷன் தியேட்டர் இருக்கு, அங்க கொண்டு போய் இவரை படுக்க வைங்க.
ஆ ஆ சரி.
நான் இதோ வந்துடுறேன், இதை எடுத்துட்டு போங்க.
என்ன சார் குழி தோன்ற கடப்பாரை எடுத்து தரீங்க?
அந்த மேட்டரில் தான் நீங்கள் எங்கள் டாக்டரோட அறிவை பாராட்டணும். ஒருவேளை ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னா குழி நோண்டலான்னு தான் உஷாராக கடப்பாறையெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு.
ஆமா, நீங்க எடுத்துட்டு போங்க, அவரை கூட்டு போங்க.
ஆ போங்க, ஆ போங்கப்பா,
போங்க,
வாங்க.
போங்க, ஆ போங்க.
கையை பிடிச்சி அழைச்சிட்டு போங்க. அடுத்த பேஷண்ட்டை பார்த்துட்டு வரேன்.
Okay, next.
Next.
Doctor doctor, என் ஹார்ட்ல ஒரே பெயினா இருக்கு.
உட்காருங்க,
உங்க எக்ஸ்ரே கண்ணால என்ன ப்ராப்ளம் பார்த்து சொல்லுங்க டாக்டர்.
ஆ, இவர் ஹார்ட்டில் ஓட்டம் இருக்கே.
ஆ, ஹார்ட்ல ஓட்டை இருக்கா டாக்டர்?
ஆ
அந்த ஓட்டை எப்படி அடைக்கிறது?
ஆ
கவலையே படாதீங்க. நீங்க அந்த ஆபரேஷன் தியேட்டர்ல போய் படுங்க.
ஆ
பின்னாடியே நான் இந்த சிமெண்ட் மணல் ஜல்லிலாம் எடுத்துட்டு வரேன்.
என்னது, சிமெண்ட் மணல் போட்டு ஓட்டை அடைக்க போறீங்களா டாக்டர்? இதுக்கு முன்னாடி நீங்க கொத்தனாரா இருந்தீங்களா?
ஆமாம், ஃபஸ்ட்டு கொத்தனாரா இருந்தார், அப்புறம் மேஸ்திரி ஆனார். படிப்படியாக படித்து முன்னேறி இப்போ டாக்டர் ஆகிட்டாரு.
டாக்டர், பெயின் ஜாஸ்தியா இருக்கு, ஏதாவது பண்ணுங்க டாக்டர்.
ரொம்ப கேள்வி கேட்காதீங்க, அப்புறம் ஓட்ட பெருசாயிடும். போங்க.
ஆ போங்க, உள்ளே போங்க போங்க.
ஐயோ ஐயோ.
அடாடாடாடா, இவனுங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றதுக்குள்ள என் இதயத்துல ஓட்ட விழுந்துரும் போல இருக்கு.
டேய், உனக்கெல்லாம் இதயமே கிடையாது, சும்மா அழகாதடா. ஆனால் ஃபீஸ் ஏதாவது பெருசாக ஆட்டையை போட்டுரு.
கவலையே படாத, கடப்பாரிய காட்டி ஃபீஸ வாங்குவல்ல, அதேதான்.
ஆ ஆகாக காகா.
டாக்டர் டாக்டர், என் இதயத்துல யார் இருக்கான்னு சொன்னீங்கல்ல,
ஏன் என்னாச்சு?
ஆ
அதே மாதிரி என் பொண்டாட்டி இதயத்துல யார் இருக்கான்னு சொல்லணும்ல.
என்னயாச்சு?
கண்ணாடி போட்டுற உள்ள அனுப்பிச்சிங்களே,
ஆமாம்.
ஆமா,
அவன் என் பொண்டாட்டி இழுத்துன்னு ஓடிட்டாயா?
டாக்டர் சார் வணக்கம்.
வாங்க. தலை, கை, கால், மூக்கு, நாக்கு, தொண்டை, எந்த பார்ட் உங்களுக்கு எக்ஸ்ரே எடுக்கணும்?
இதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேரும் எங்கேயோ பார்த்துருக்கனே.
ஒன்று கூட நாங்கள் எங்கேயோ பார்த்துருக்கோமே.
ஞாபகம் வந்துருச்சு. வேலூர் ஜெயிலில் 107ஆம் நம்பர் ரூம்ல நாமெல்லாம் ஒன்றா இருந்திருக்கோம், ஞாபகம் இருக்கா?
டேய், ஜெயிலை விட்டு ஜம்ப் பண்ணி போன ஜம்புலிங்க நீ தானே?
நானே தான்.
இப்ப என்ன செய்யற?
இப்ப கிட்னி புரோக்கரா இருக்கேன்.
கல்யாண புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னடா கிட்னி புரோக்கரு?
அதான்யா, இதை போல ஆஸ்பத்திரிக்கு வந்து டாக்டரை பார்த்து கமிஷன் வெட்டணும்னு வச்சுக்க, வர்ற பேஷண்டோட கிட்னியை வெட்டி என்கிட்ட கொடுப்பாங்க. அந்த கிட்னியை எடுத்துட்டு போய் கிட்னி ஃபெயிலியர் ஆன பணக்காரன்ட்ட கொடுத்தோம்னா லட்ச லட்சமா சம்பாதிக்கலாம்.
ஆகாக காகா, கிட்னிக்கு அவ்வளவு மதிப்பு இருக்குதா?
அதேதான்.
நீங்களும் இந்த ஹாஸ்பிட்டல் வரக்கூடிய பேஷண்டோட கிட்னியை வெட்டி கொடுங்க, இதுல சேகரிச்சிடுறேன். ஒரு கிட்னிக்கு 1 லட்ச ரூபா தருவேன் உங்களுக்கு.
ஒரு கிட்னிக்கு 1 லட்சம் ரூபாய்னா 10 கிட்னிக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைக்கும்.
டேய், 5 பேர்ட்ட எடுத்தாலே 10 லட்சம் ரூபாய் கிடைக்கும்டா.
எப்படி?
ஒருத்தனுக்கு 2 கிட்னி இருக்குல்ல.
ஏய் லூசுங்களா, பணத்துக்கு ஆசைப்பட்டு 2 கிட்னி எடுத்துறாதீங்க, பேஷண்ட் செத்துருவான். அப்புறம் கொலை கேஸ்ல மாட்டிப்பீங்க ரெண்டு பேரும்.
சார் சார்,
ஏதோ கிட்னி வந்துருச்சு, பேஷண்ட் வந்துருச்சு, அமுக்கி கிட்னி எடுத்துருங்க, நான் போய் மறைஞ்சுக்கிறேன்.
போப்பா போப்பா,
போங்க சீக்கிரம் போங்க.
ஐயோ சார், ஐயோ சார், கை
என்ன ஆச்சு? உட்காருங்க.
come on come on, sit down.
அடிபட்டு போச்சு சார். எலும்பு உடஞ்சிருச்சா இல்லையான்னு உங்க எக்ஸ்ரே கண்ணால கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார். ஐயோ,
கையை கட்டு. ஆ, ரத்தம் ரெட்டா இருக்கு, எலும்பு உடைஞ்சு போச்சு. உன் கையில எலும்பு முறிவு ஏற்பட்டதுக்கு காரணம் உன் கிட்னில சட்னி அடைச்சிக்கிட்டு இருக்கு.
என்னது கிட்னில சட்னி அடிச்சுக்கிட்டு இருக்கா?
ஆ,
காலையில தேங்காய் சட்னி சாப்பிட்டல?
ஆமா
அந்த சட்னியில் உள்ள நாரெல்லாம் போய் கிட்னியில் அடைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த அடப்பை இமிடியேட்டாக சரி பண்ணலன்னு வச்சுக்க, சட்னி ஊசி போய் கிட்னி கெட்டு போயிடும்.
டாக்டர், நான் ஸ்கூட்டர்ல தானே கீழே விழுந்தேன், கிட்னி எப்படி கெட்டு போகும்?
யோ, நீ டாக்டரா நாங்க டாக்டரா? பக்கத்துல பெட் இருக்கு, அங்க போய் படு. நான் பின்னாடியே கம்போட வரேன்.
எனக்கு ஒன்றும் புரியலையே.
சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டா கம்பால குத்தி தானே எடுப்பாங்க. வா, புரிய வைக்கிறேன்.
சரி.
வாயா.
எது எது கிடைக்குதா எடுத்துன்னு வந்துடு. அப்போ
ஓகே, வா வாயா. இந்தாயா, இதுல 5 பேக் இருக்கு, 5 லட்ச ரூபாய் கொடு.
யோ, என்னது 5 பேக்கா? அந்த மனுஷன்ட்ட 5 கிட்னியா இருந்தது.
இல்லையா, இது கிட்னி, இது இதயம், இது மூளை, இது குடல், இது கல்லீரல்.
அட பாவிகளா, கசாப்பு கடையில கூறு போட்ட மாதிரி அந்த மனுஷனை கூறு போட்டு கொண்டு வந்திருக்கீங்களே.
ஏய், அனாவசியம் பேசுகிறவெல்லாம் வச்சுக்காத. கிட்னிக்கு 1 லட்சம் ரூபாய் கொடு, பாக்கிக்கெல்லாம் உன்னால் எவ்வளோ முடியுமோ கொடுத்துட்டு எடுத்துட்டு போ.
போயா வெண்ண, பாக்கி எல்லாம் எனக்கு தேவையில்லை, கிட்னி மட்டும் போதும். பணத்தை நாளைக்கு அனுப்புறேன். முதல்ல கிட்னி அது காட்டு.
இந்தா.
கொண்டா.
நாளைக்கு அனுப்பலைன்னா உன் கிட்னி எடுத்துருவேன். டேய் மச்சான், நீ ஒன்றும் கவலைப்படாதடா, உன்னோட உழைப்பு வீணா போகாது. இதை கொண்டு போய் அப்படியே அவன் உடம்புக்குள்ள வச்சு தச்சு அனுப்பு, பொழைச்சு போட்டோம்.
எங்க பொழைக்கிறது? 5 பார்ட்டை எடுத்த உடனே போய் சேர்ந்துட்டான்.
பணம் தரேன் நான் தரல, நாளைக்கு அவனை போட்டு தள்ளுறது தான் கரெக்ட்.
டாக்டர் சார், டாக்டர் சார்,
வாங்கம்மா, வாங்க வாங்க, ப்ளீஸ் கம்.
வாங்க உட்காருங்க.
இங்க கண்ணாலேயே எக்ஸ்ரே எடுப்பாங்களாமே, யாரு சார் அந்த அதிசய மனிதர்?
ம் ம் <laughs> அது நான் தான். கண்ணால் எக்ஸ்ரே மட்டும் இல்லை, ஸ்கேனு, இசிஜி, பிளட் டெஸ்ட் எல்லாமே எடுப்பேன். ஆ
ஓ, அப்போ இவர் யாரு?
நான் ஆபரேஷன் பண்ற டாக்டர்.
ஆ
ஓஹோ சார், என் வயித்துல இருக்கிற குழந்தை ஆனா பொண்ணான்னு தெரிஞ்சுக்கணும்.
உங்களுக்கு என்ன வேணும்?
ம்
மத்த ஸ்கேன் சென்டரை சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ
அதான் உங்ககிட்ட வந்தேன். உங்க கண்ணால பார்த்து இது என்ன குழந்தைன்னு சொல்லுங்களேன்.
கண்ணால் பார்த்து என்ன குழந்தைன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
முன்னாடி 2 ஆம்பளை குழந்தைங்க தான்.
ஆ
இது பொண்ணா இருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஆ ஆ
மச்சான், பொன் குழந்தைன்னு சொன்னா சந்தோஷப்படுவேன்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஓகே.
பொன் குழந்தைன்னு சொல்லு, துட்டை கறந்துடலாம்.
கொஞ்சம் திரும்ப. ஒன்றும் இல்லைம்மா, குழந்தைய சொன்னேன்.
ஐயோ,
ஆ பெண் குழந்தை தான்.
நிச்சயமா இது பெண் குழந்தை தானா?
சத்தியமா பெண் குழந்தை தாம்மா. வருங்காலத்தில் உன்னோட குழந்தை பெரிய நாட்டிய பேரொழியா விளங்குவா.
அப்படியா? என் பொண்ணு பாட்டு பாடுவாளா?
மன்மதராசா மன்மதராசான்னு ஏதோ பாடுவா.
ஏய், இது ரொம்ப ஓவர்.
டாக்டர், இவங்களை உள்ள கூட்டிட்டு போயிட்டு அந்த கிட்னி எடுத்துருங்க.
கிட்னி ஏன் எடுக்கணும்?
அது அந்த குழந்தை உதச்சு உதச்சு கிட்னி டேமேஜ் ஆகிடும். அதனால அந்த கிட்னியை நாங்கள் ஜாக்கிரதையாக எடுத்து வச்சிருந்து டெலிவரி முடிஞ்சு நீங்கள் போகும்போது உங்கள்கிட்டயே கொடுத்து அனுப்பிச்சிருவோம். இல்லை டாக்டர்?
ஆமா.
அப்படியா? ஒரு நிமிஷம்.
என்னங்க பொறிக்கி மாதிரி விசில் அடிக்கிறீங்க?
இது பொறுக்கி விசில் இல்லடா, போலீஸ் விசில். நான் லேடி இன்ஸ்பெக்டர்.
Yes madam.
ஏண்டா வயித்துல துணியை கட்டிக்கிட்டு வந்து நான் கர்ப்பம்னு போய் சொல்றேன்? அப்படியே எக்ஸ்ரே கண்ணால பார்த்து வயித்துல இருக்கிறது பொன் குழந்தை, அது பரதநாட்டியம் ஆடுன்னு நான் சொல்றீங்க?
மன்மதராசன் பாட்டு பாடுமா?
உங்களை மாதிரி கிட்னி விற்கிற கும்பலை தான் பிடிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். வசமா மாட்டீங்க. கான்ஸ்டபிள்ஸ் அரெஸ்ட் பண்ணுங்க.
சார் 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 இருங்க சார்.
எங்க இருக்காதுடா. ஏய்.
எங்கே வேணா அடிங்க, இங்கே மட்டும் அடிக்காதீங்க.
ஏன்
2 லட்ச ரூபா மதிப்புள்ள கிட்னி இருக்கு. டேமேஜ் ஆனால் எவன் கொடுப்பான்?
ஒண்ணு?
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி mr.thenaliraman. யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி mr.thenaliraman. வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு mr.thenaliraman தான், உஷாரு உஷாரு mr.thenaliraman தான். வர்றாரு வர்றாரு mr.thenaliraman தான், உஷாரு உஷாரு mr.thenaliraman தான்.